இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தினுடைய முன்பகுதி, பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. உண்மையான ஒரு வார்த்தை, எல்லா விதமான அங்கீகரிப்புக்கும் உரிய ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை என்றால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஏன் வந்தார்? பாவிகளை இரட்சிக்க வந்தார். ஒரு மனிதன் எப்பொழுது பாவியாக மாறுகிறான்? அவன் பாவம் செய்யும் போது பாவியாக மாறுகிறான். பாவியாக இருக்கிறதினால் அவன் பாவம் செய்கிறான். எப்பொழுது அவன் பாவியாக மாறினான், எப்பொழுது பாவம் செய்கிறான் என்றால், ஆண்டவர் கொடுத்த நன்மைகளை எப்பொழுது அவன் இழந்தானோ அதனால் அவன் பாவியாக மாறினான், பாவம் செய்கிறான். அந்த இழந்து போனவனை ரட்சிக்க, அந்த பாவியை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். நாமும் பாவிகளாயிருந்தோம், நம்மை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு வந்திருக்கிறார். அவரை விசுவாசிப்போம், நம்மையும் ரட்சித்து நடத்துவார். இந்த வார்த்தைகளினால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.